Your dream vacation to Singapore starts from rupees forty-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
என் மகளை என்ன பண்ணீங்க? டியூஷனுக்கு போன பிஞ்சு சிறுமி, இளம் டீச்சர் செய்த சைக்கோத்தனம், தடதடக்கும் குமரி சம்பவம். Kanyakumari மாவட்டம் தக்கலை பகுதியைச் சேர்ந்தவர் சதீஷ். முப்பது வயதான இவர் தான் வசிக்கும் சுற்று வட்டார பகுதிகளில் கூலி வேலை செய்து வருகிறார். இவருக்கு திருமணமாகி நான்கு வயதில் ஒரு மகள் உள்ளார். அந்த சிறுமி தக்கலை பகுதியில் உள்ள தனியார் பள்ளியில் யூகேஜி படித்து வருகிறார். பள்ளியிலிருந்து மாலையில் வீட்டிற்கு வரும் சிறுமி பக்கத்து வீட்டில் இருக்கும் நிஷா என்ற டீச்சரிடம் டியூஷனுக்கு செல்வது வழக்கம். அதேபோல் கடந்த ஏழாம் தேதி மாலை பள்ளியிலிருந்து வீட்டுக்கு திரும்பிய சிறுமி வழக்கம் போல் நிஷா டீச்சரிடம் டியூஷனுக்கு சென்று இருக்கிறார். அங்கு இரண்டு மணி நேரம் படித்துவிட்டு மீண்டும் வீட்டுக்கு வந்த சிறுமி அழுது கொண்டே உள்ளே வந்துள்ளார். இதை பார்த்த பெற்றோர் சிறுமியிடம் நடந்த விஷயங்களை கேட்டுள்ளனர். ஆனால் அதற்கெல்லாம் பதில் சொல்லாத சிறுமி தொடர்ந்து அழுது கொண்டே இருந்தார். இதை அடுத்து அவரது பாட்டி துளசி என்பவர் சிறுமியை தனியாக அழைத்துச் சென்று கேட்டதற்கு தனக்கு உடம்பு வலிப்பதாக கூறியுள்ளார். இதை கேட்டவுடன் உடனடியாக சிறுமியின் ஆடைகளை கழற்றி பார்த்தபோது அந்த பிஞ்சு உடம்பின் பல்வேறு இடங்களில் இரத்த காயங்கள் இருந்துள்ளன. இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த சிறுமியின் பெற்றோர் என்ன நடந்தது என தெரியாமல் குழம்பி போயிருந்தனர். பின்னர் இது குறித்து பள்ளி ஆசிரியர்களை தொடர்பு கொண்டு சிறுமி கீழே ஏதேனும் விழுந்தாரா என விசாரித்தனர். ஆனால் அதுபோல் எந்த சம்பவமும் நடைபெறவில்லை என ஆசிரியர் தரப்பில் கூறப்பட்ட நிலையில் சிறுமியிடம் தொடர்ந்து விசாரிக்கையில் டியூஷன் டீச்சர் நிஷாவும் அவரது தாயாரும் தன்னை கம்பால் தாக்கியதாக கூறியுள்ளார். கொதித்து போன சிறுமியின் பெற்றோர் தங்களுடைய மகளை எதற்காக இப்படி அடித்தாய் என கேட்டதற்கு, உங்கள் மகள் ஒழுங்கா படிக்கவில்லை, அதனால்தான் அவளை அடித்தோம் என சர்வசாதாரணமாக கூறியிருக்கிறார். இதனிடையே படுகாயமடைந்த சிறுமி பத்மநாபபுரம் அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளார். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இதையடுத்து இச்சம்பவம் குறித்து தந்தை சதீஷ் தக்கலை காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் அந்த புகாரை எடுத்துக்கொண்ட போலீசார் நிஷா டீச்சர் மற்றும் அவரது தாயார் மீது சிறார் நீதி சட்டம் உட்பட இரு பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்தனர். பின்னர் இதனை தெரிந்து கொண்ட இருவரும் போலீசாரிடம் சிக்காமல் தலைமறைவாகிவிட்டதாக கூறப்படுகிறது. இந்த வழக்கில் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்ட காவல்துறையினர் தலைமறைவாக இருக்கும் டியூஷன் டீச்சர் நிஷாவையும் அவரது தாயாரையும் தேடி வருகின்றனர்.
உங்கள் Nakkheeran இதழில் கதாசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முகம் கொண்ட திரைக்கலைஞர் வி சி குகநாதன் எழுதி வரும் சினிமா கொட்டகை பரபரப்புக்கு பஞ்சமில்லா தொடர். வாங்கி படியுங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.